ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே இந்த புதிய வருஷத்துக்குள் பிரவேசிக்க செய்த தேவாதி தேவனுக்கு முதலாவது நம்ம நன்றி செலுத்துவோம். இந்த 2026ஆம் ஆண்டிலும் தேவன் கொடுத்ததான வாக்குத்தத்த வார்த்தையானது எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 39வது அதிகாரம் 18வது வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. உன்னை நிச்சயமாகவே விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு இந்த 2026ஆம் ஆண்டிலையும் கூட, இந்த துவக்கத்திலையும் கூட நிறைய காரியங்களில் நாம் விடுவிக்கப்படாதபடி சில சூழ்நிலைகளுக்குள்ள கடந்து போயிருக்கலாம். ஆனால் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயம் நான் உன்னை விடுவிப்பேன். அது எந்த காரியமாக இருந்தாலும் அவர் விடுவிக்கிற தேவனாய் இந்த வருஷத்துல நமக்கு செயல்படுவாராக. ஆனால் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நான் விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் நீ ஒரு காரியத்தை செய்யணும் என்று நம்மிடம் அவர் எதிர்பார்க்கிறார். அது என்ன காரியம் என்றால், சங்கீதத்தின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன், அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அவரிடத்துல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த வருஷத்துல ஜெபத்துல, ஆராதனையில, வேதம் வாசிக்கிற காரியங்களில, கர்த்தருக்காய் கொடுக்கிற காரியங்களில நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு வாஞ்சையோடும் தாகத்தோடும் இந்த உலகத்துல நாம் செயல்படுகிறோமோ அவ்வளவாக தேவன் நம்மளை நம்முடைய கட்டுகளில் இருந்தும், சாபங்களில் இருந்தும், வியாதிகளில் இருந்தும், போராட்டங்களில் இருந்தும், கடன் பாரங்களில் இருந்தும், தடைகளில் இருந்தும் தேவன் விலக்கி அதில் விடுவிச்சு அவர் உயர்ந்த அடைக்கத்துல வச்சு நம்மளை இந்த வருஷத்துல அழகு பார்க்கிற தேவனாய் காணப்படுகிறார். உதாரணமாக வேதத்துல ஒரு சம்பவத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல 19ஆம் அதிகாரத்தை முதல் 9 வசனத்தை நாம் வாசித்து பார்த்தோம் என்றால் அங்கு ஒரு சம்பவம் சொல்லப்பட்டு இருக்கிறது. சகேயு என்கிற ஒரு மனுஷன் எரிகோ பட்டணத்துல வசித்து கொண்டு இருக்கிறான். அவன் ஆயக்காரனுக்கு ஒரு தலைவனாகவும் அது நல்ல ஐஸ்வர்யம் மிகுந்தவனாகவும் காணப்படுகிறான். அவனுக்கு சொத்துக்கு குறைவில்லை, பணத்துக்கு குறைவில்லை, எல்லாம் இருந்தது, நல்ல வேலைக்கு குறைவில்லை. ஆனால் அவன் அப்படிப்பட்ட ஒரு மனிதனாய் இருந்த போதிலும் அவனுக்கு ஒரு தேவை காணப்பட்டது. அது என்னவென்று சொன்னால், இருதயத்துல சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, விடுதலை இல்லை. யார் விடுவிப்பார் என்று சொல்லி யோசித்து கொண்டு இருக்கிற வரையிலே அந்த எரிகோ பட்டணத்து வழியா இயேசு கிறிஸ்து போகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அவன் குள்ளனாய் இருந்தபடினால் இயேசுவுக்கு முன்னாலே ஓடி அந்த காட்டத்தி மரத்தடியிலே ஏறி உட்கார்ந்து இயேசு எப்படா வருவார் என்று பார்க்க வகை தேடி போய் உட்கார்ந்து இருந்தான். அப்ப இயேசு கிறிஸ்து அறிந்து கொண்டார், நம்மளை பார்ப்பதற்கு ஒரு மனுஷன் ஆசையோடு வாஞ்சையோடு தாகத்தோடு இந்த இடத்துல காத்திருக்கிறான் என்று இயேசு அறிந்து அந்த இடத்திற்கு நேரே கடந்து போய், சகேயுவே சீக்கிரத்தில் நீ இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லி அழைத்தவுடன் அவன் சந்தோஷத்தோடே அழைத்து கொண்டு போனான். ஆனால் அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாரும் பாவியாகிய மனுஷனோடு கடந்து போறாரே என்று இயேசுவை குறித்து பலவிதத்துல தூஷணமாய் பேசினார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அதை பொருட்படுத்தவில்லை. இந்த சகேயுவுக்கு மிகவும் சந்தோஷம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒன்றுமே பேசாதபடி அவன் இயேசுனுடைய பாதத்துல விழுந்து, இயேசுவே, நான் யாரிடத்தில் அநியாயமாய் வாங்கினது உண்டு, அதை நான் திரும்ப நாளத்தனையாக செலுத்துகிறேன் என்று சொல்லி இயேசுனுடைய பாதத்துல விழுந்து தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டான். அதன் மூலமாக இயேசு சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே என்று சொல்லி இயேசு சொல்லுகிறத பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த நாட்களிலே அவன் ஆபிரகாமுக்கு குமாரனமே இல்லாதபடி மனம் போல வாழ்ந்து சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்த அவனுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து அவனுடைய வாஞ்சியின் தாகத்தையும் பார்த்து அவனை விடுவித்து அவன் வீட்டுக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ரட்சிப்பையும் ஒரு சமாதானத்தையும் ஆபிரகாம் குமார் என்கிற ஒரு பட்டத்தையும் கொடுத்து அவன் உயர்த்தப்பட்டான். அதே போல இந்த நாட்களிலே நாமும் கூட இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் வாஞ்சியோடு தாகத்தோடு இந்த சகேயுவை போல தேடி ஓடி வந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மாதத்துல இந்த வருஷத்துல தேவன் நம்மளை விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்துல வைத்து உங்களை அழகு பார்ப்பாராக. ஆமென். இருந்த இடத்துல இருந்து ஜெபம் பண்ணுவோமா? ஆவியானவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வருஷத்தை துவக்க செய்த தேவன் இந்த வருஷத்தின் முதல் நாளிலும் நிச்சயமாக நான் விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவரே எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி. இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன காரியங்கள்ல விடுவிக்கப்படாதபடி ஆண்டவரே இந்த 25வது வருஷத்துல நம்ம இருந்தோம், 26வது வருஷத்துக்குள்ள போயிட்டோம், இன்னும் விடுதலை இல்லை என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில தேவன் விடுவித்து அவங்களை உயர்த்துவீராக. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.